விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, சதயம் நட்சத்திரம். காலை ஏழு மணிக்கு பிறகு இந்த சதயம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்தது கிடைக்கும். கிடைத்ததை பெற்று ஒரு இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளாவீர்கள். அந்த அளவுக்கு நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் சற்றே குறைவு. இன்று கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில நன்மைகள் நல்லபடியாக நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். இன்று அளவுக்கு மீறிய அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்தீர்களோ அந்த வேலைக்கு உண்டான வெகுமதி கிடைப்பதற்கு காத்திருக்க வேண்டிய அவசியம் இன்று உங்களுக்கு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுவதால் கூடுதல் கவனம் தேவை.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்நிய உதவி நல்லபடியாக கிடைக்கும். ஒரு புது உறவு, ஒரு புது தொடக்கம் நல்லதை செய்யும். நன்றாக இருப்பீர்கள். நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறு ஏமாற்றம் ஏற்படலாம். நான் இருக்கிறேன், பார்த்துக் கொள்கிறேன், நான் செய்கிறேன் என்றவர் கடைசி நேரத்தில் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு உட்படுவதால் ஒரு சிறு ஏமாற்றம் ஏற்படலாம். நீங்கள் மாற்று வழி ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோள் கொடுப்பான் தோழன், அத்துடன் உயிர் காப்பான் தோழன். இந்த மூதுரை எந்த அளவுக்கு உண்மை என்பதை இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சம்பந்தமே படாத ஒரு விஷயத்தில் உங்களை சம்பந்தப்படுத்தி ஒரு சிலர் விமர்சனங்களை வைப்பார்கள். அதை கேட்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றி தரும் நாள். உங்களுக்கு எதிரான பகையை நீங்கள் முறியடிக்கும் நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது செய்தீர்கள், பயன் என்ன? என்னதான் நல்லது செய்தாலும் கிடைக்க வேண்டிய மதிப்பு கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கம் இன்று உங்களுக்கு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றப்படுவீர்கள் இன்று நீங்கள். நல்ல நாள். அசாத்திய வேகத்தை காட்டி முடிக்க வேண்டிய வேலையை விரைவாக முடித்து ஒரு பெரும் புகழை இன்று நீங்கள் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது எனக்கு வேண்டும் என்று நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்தீர்களோ அது இன்று உங்கள் கைக்கு வரும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு வழியின்றி ஒரு சில விட்டு கொடுப்புகளை, அதாவது நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலை இன்று உங்களுக்கு அமையும். ஒரு சிறு நஷ்டம்தான், ஆனால் வேறு வழி இல்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு சவால் நிறைந்த பணியை கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் செய்ய இருப்பதாக காட்டுவதால் கவனம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேச்சுவார்த்தை மூலமாக உங்களுக்கு பெருமை சேருகிறது. எதற்காக பேச்சுவார்த்தை நடத்தினீர்களோ அது வெற்றிகரமாக முடிகிறது. நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடுமையாக கோபமாக பேச மாட்டேன் என்ற சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மிக மிக அவசியம் இன்று. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு இன்று உயர்வு உண்டு. ஒரு உயர்ந்த இடத்தில் நீங்கள் அமர்த்தப்படுவீர்கள். நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இலக்கை காட்டாமல் இங்கு செல் அங்கு செல் என்றால் எப்படி, அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. சற்று கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக தெரிகிறது. விரயம் என்று காட்டுகிறது. தவிர்த்திட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு நடக்கும். ஒரு வலியிலிருந்து வேதனையிலிருந்து விடுபட வாய்ப்பு உண்டு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.